இன்றைக்கி நம்ம என்ன கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு அரை கிலோ கொஞ்சம் கூடவே இருக்கும் சிக்கனு. இப்போ நான் இதை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம மசாலா இதில் ரெடி பண்ணி சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதிலே நம்ம ஊற வச்சு தான் நம்ம தாளிக்கணும். அதனால் இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸ்பூனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா இதில் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், பட்டை கிராம் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகம் மிளகு பவுடர் நான் இது 1 ஸ்பூன் சேர்க்குறேன், ரெண்டும் கலந்து அரைச்ச பவுடர். இப்போ சோம்பும் தனியாவும் பச்சை மல்லி பவுடர் இது ரெண்டும் நான் 1 ஸ்பூன் சேர்க்குறேன் கலந்து அரைச்சது. இப்போ ஒரு லெமன் எடுத்து நான் இதில் சேர்க்க போகிறேங்க. ஒரு லெமன் எடுத்து இதில் சேர்த்தாச்சு. தயிர் ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்க்குறேங்க. 2-3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்க்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து வச்சிடலாம். இதில் ஒன்று 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டேன். எல்லாமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இதை இப்படி ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ ஊறினதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நம்ம தாளிப்புக்கு பாத்திரம் வச்சாச்சுங்க. எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மறக்காமல். இப்போ இது தாளிப்புக்கு தேவையான எல்லா அளவையும் நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கன் சுக்காவுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனையும் நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இப்போ சிக்கன் நல்லா 20 நிமிஷம் இப்போ ஊற வச்சு தான் நம்ம இப்போ தாளிக்கிறோம். நல்லா ஊறிடணும். அப்போ தான் நல்லா மசாலாலாம் உள்ளே நல்லா உப்பு காரம்லாம் நல்லா செட் ஆகும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். ஒரு மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் சென்று நம்ம பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வேகுதுங்க. நம்ம இதில் ஒரு அரை டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா நம்ம சிக்கன் வேகணும், அதனால் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு மூடி வச்சு நல்லா வேக விட்டுருவோம். நல்லா வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நல்லா இடையில திறந்து பார்த்து நம்ம கிண்டி விட்டுக்கணும். ஆனால் வேகட்டும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷமாக தண்ணியெல்லாம் வற்றி வெந்துக்கிட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்படியே நல்லா இதெல்லாம் கிரேவி நல்லா தண்ணி இல்லாமல் வற்றி வேகணும். அடுத்து ஒன்று ஒரு 5 நிமிஷம் சென்று நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே எண்ணெயெல்லாம் வற்றி சூப்பராக வெந்திருக்கு. நம்ம எங்கள் சேனல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.